Hello friends, welcome to Brinda cookings. Friends, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்பெஷலான ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். கிரீமியான ஜவ்வரிசி பாயாசமும் அவல் வடை தான் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீமியான ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அந்த நெய்யில் ஒரு கப் அளவு ஜவ்வரிசியை, கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசியை போட்டு வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போதும் அந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். ஜவ்வரிசியை இது மாதிரி வறுத்து பாயசம் வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஜவ்வரிசியும் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இப்போ பொரியும் போது பாருங்கள், நல்லா பாப்கார்ன் மாதிரி எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். சின்ன சின்ன ஜவ்வரிசிலாம் இப்போ பாருங்கள் நல்லா பொரிஞ்சு பெரிய சைஸில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி பொரிஞ்சு வந்து நம்ம பாயசம் வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதே சமயம் நல்லா சாஃப்டாக நல்லா க்ரீமியாகவும் நம்மளுக்கு பாயசம் கிடைக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு இல்லைங்களா, இதில் நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஜவ்வரிசி வெந்து வந்துடும். பாருங்கள், இவ்வளோ சீக்கிரமாக ஜவ்வரிசி வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதால நம்ம இதில் சர்க்கரை சேர்க்குறோம் இல்லைங்களா, அப்போ அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும், இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டு கலந்து விட்ட பிறகு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை உங்ககிட்ட இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட ஒரு கப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு நான் ஒரு கப்பு தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கப்பு கூட நீங்கள் வெல்லமோ சர்க்கரையோ எதுவோ கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு கப்பு சர்க்கரை போதும், அதாவது நாட்டு சர்க்கரை போதும். இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் அதுக்கப்புறமா இதில் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் காய்ச்சி ஆற வச்சுக்கிற பால்லேருந்து ரெண்டு கப் பால், நல்லா திக்கான பால் இதில் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாயசத்தை எடுத்து கீழே வச்சிடலாம். இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை இந்த பாயசத்தில் சேர்த்து அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம வடை ரெடி பண்ணிக்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். நான் தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தட்டை அவல் இல்லை கெட்டி அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த அவலில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கிறேன். ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வடிகட்டிட்டு இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பிசைறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதும் இது கூட மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன்.
அரிசி மாவு சேர்க்குறதால வடை நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இது கூடவே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நான் இதுமாதிரி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். போட்டு அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா இப்போ பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச மாவு பாருங்கள், நல்லா உளுந்து மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மெதுவடை செய்வோம்ல அந்த உளுத்த மாவு, அது மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை உருண்டை பிடிச்சி நம்ம வடையை தட்டி எண்ணெய் காய வச்சுருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. இந்த எண்ணெயில் நம்ம வடையை தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உள்ளங்கையிலையும் வடையை தட்டி போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பால் கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த பால் கவரில் இந்த மாவு வச்சு தட்டி வடையை தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். வடை ஒரு பக்கம் வெந்ததும் அதை பொறுமையாக திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக வச்சுக்கலாம். வடை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி வடையை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளவுதான், வடையை சுட்டு முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான அவல் வடையும் கிருமியான ஜவ்வரிசி பாயாசமும் ரெடி ஆகிடுது. தமிழ் புத்தாண்டுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி கிருமியான ஜவ்வரிசி பாயாசமும் அவல் வடையும் செஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Brinda cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.